சூப்பர் ஸ்டார் அந்த ஜெயிலரோட அந்த இதில் ஒரு காக்கி Pant, Formal shirt, tuck in பண்ணிட்டு கண்ணாடி போட்டு அந்த ஹேர் ஸ்டைலில் வர எனக்கு பார்த்த உடனே அப்படியே உண்மையாலுமே ரஜினி பற்றி சொல்லுவாங்களே சிங்கம் மாதிரி இருந்தார் அப்படிலாம்.
ஓகே. காஸ்டியூம்ல. okay.
அன்றைக்கி நான் ஃபீல் பண்ணேங்க, ஒரு சிங்கம் ஒரு காட்டில் நடந்து வந்தால் எப்படி இருக்கும், அது வந்து உண்மையாலுமே எனக்கு அதை பார்த்து சுற்றி இருக்க 50 பேர் கண்ணும் அவர் மேலே தான் இருக்குது.
ம்.
ரொம்ப அந்த சீன் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு படத்தில். கலைன்னு சொல்லிட்டு ஒருத்தர், ரஜினி சார் வந்து அவங்க பேரன் கூட விளையாடிட்டு இருக்கும்போது கிட்னாப் பண்ணவங்க வந்து கன்னை காட்டுவாங்க இடுப்பில். அதில் வந்து ஆக்சுவலி நாங்கள் 4 பேர் சேர்ந்து சாரை வந்து கடத்தணும் சொல்லிட்டு உங்கள் கேமரா அதெல்லாம் வச்சு பார்த்தாங்க.
ஓகே.
என்ன தோணுச்சுன்னு தெரியல, திடீர்னு ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்தார்.
ம்.
சார் கொஞ்சம் வாங்க அப்படின்னு. என்னன்னே நான் என்னை அந்த பொசிஷன்லேருந்து இறக்கிட்டாங்க. vishal சாருக்கு எப்படி அப்படின்னா, அதை சாருன்னு ஃபஸ்ட்டு, இப்போ நான் vishal அண்ணன் தான் சொல்லுவார். அந்த முதல் நாள் அந்த ஷூட்டிங் நான் சொன்னல, அது வந்து ராமோஜி ஃபிலிம் சிட்டியில் பின்னாடி ஒரு காடு ஃபாரஸ்ட்டில் வந்து சேசிங் சீன் ஓடணும்.
ம்.
vishal சார் என்னை துரத்துவார், அதான் என்னை பிடிச்சிட்டு அந்த கொலை பண்ணவொடனே தேடி பிடிச்சிட்டாரு, என்னை துரத்துவார், நான் ஓடணும். ஃபஸ்ட்டு vishal நான் பார்த்தாரு, பார்த்துட்டு யார் இந்த செருப்பு கொடுத்தது, ஓடும்போது கால்லெல்லாம் முள்ளு கீறும், ஸ்டாப் வச்ச செருப்பு கொடுங்க அந்த தம்பிக்கு அப்படின்னாரு. ஃபஸ்ட் நாள் பார்த்துட்டு அப்போ என்னை வந்து ஒரு லாரி இப்படி முட்டணும். ஒரு ஒரு சீன்லேயும் நான் வந்து தயக்கப்பட்டு இப்படி நிற்கிறேன். vishal சார் பார்த்தாரு, பேடு ஏன் கொடுக்கல அவனுக்கு அப்படின்னாரு. செஸ்ட்டில் பேடு எடுத்துன்னு வரல சார், அவனை பேடு இல்லாமல் எப்படி போய் லாரியில் போய் நெஞ்சு எடுத்துகிட்டு போய் இடிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு என் காரில் என்னோட பேடு இருக்கும் போய் எடுத்து வந்து டிரைவர் அனுப்பிச்சார்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக தயாரிப்பாளர் சங்கத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா Dhanush மேலேயும் vishal மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா red card அலர்ட் கொடுத்துருக்காங்க.
இதனால் வந்து vishal சார் வந்து நடிக்க விடாமல் நிறுத்திடுவாங்களா, இல்லை வந்து அவர் சொத்து பறிமுதல் பண்ணுறாங்களா, இல்லை படமே அப்படிலாம் கிடையாது.
இப்போ ஜெயிலர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆசைகள் இருக்கும், தலைவரோட நடிக்கணுன்ற ஒரு ஆசைகள் இருக்கும். பட் அதுவே ஸ்க்ரீன் ஷேர் பண்ணும்போது வந்து இன்னும் வேற லெவலில் ஒரு ஹாப்பி இருக்கும். நான் ரீசெண்டாக உங்களோட ஃபோட்டோஸை இன்ஸ்டால நான் பார்த்தேன், தலைவரோட ஒரு ஃபோட்டோ.
ஏன்னா இப்போ ஜெயிலரில் நம்மளுக்கு வாய்ப்பு தரதே பெரிய விஷயம். எனக்கு என்ன ரோலு யார் கூடலாம் போய் கேட்க முடியாது. ஓரளவுக்கு கொஞ்சம் அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் நம்மக்கிட்ட அந்த ஆடிஷன் போகிறது வரது பேசுறது கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாக இருந்தனால நான் ஓப்பனாக கேட்டோன்னே சார் கூட தான் அப்படின்னு சொல்லிட்டேன். ஷூட்டிங்கும் போயிட்டோம். ஃபஸ்ட்டு இங்கே ஈசிஆரில் வந்து ஆதித்யாராம் இருக்குல்ல, அங்கே தான் ஃபுல்லாக அந்த கடைசியில் அந்த இதை ஷூட்டிங்லாம் நடக்கும்ல, அந்த ரஜினி சாரோட வீடு, அந்த வீடெலாம் செட்டு போட்டு வச்சுட்டாங்க.
ஓகே.
அந்த ரொம்ப அந்த சீன் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு படத்தில். கலைன்னு சொல்லிட்டு ஒருத்தர், ரஜினி சார் வந்து அவங்க பேரன் கூட விளையாடிட்டு இருக்கும்போது கிட்னாப் பண்ணவங்க வந்து கன்னை காட்டுவாங்க இடுப்பில். அதில் வந்து ஆக்சுவலி நாங்கள் 4 பேர் சேர்ந்து சாரை வந்து கடத்தணும்.
ஓகே.
நான் வந்து கார் ஓட்டுறதுக்கு ரெடியாக ஸ்டேரிங்கில் உட்காந்துட்டே இருக்கேன். காலையிலேருந்து ஷூட் போகுது. ரஜினி சார் கூட இவர் அந்த இதை கத்தியை காட்டுறது, கன்னை காட்டுறது, அந்த ஷாட் போயிட்டே இருக்குது. வருவார் வருவார் வந்து வண்டியில் ஏறுவார் ஏறுவார்னு சொல்லிட்டு நாங்கள் வெயிட் பண்ணிட்டே இருக்கோம். ஒரு நாள் முடிஞ்சிடுச்சு. கேமரா அங்கேருந்து வண்டிக்கு வரவே இல்லை. ஷூட்டிங் காலையிலேருந்து போகுது, காலையிலேருந்து போகுது, கூப்பிட்டே இருக்கேன். மதியானத்துக்கு மேலே திடீர்னு வந்து யாராவது 2 பேர் மட்டும் வாங்க அப்படின்ட்டாங்க.
யாராவது 2 பேர் மட்டும் வந்தால் போதும், ஏன்னா உள்ளே அது அண்டர் கிரவுண்டு குடோன் மாதிரி 4 பேர் போய் உட்கார முடியாதுன்னு. அதாவது அவரோட ஆட்கள், சரவணன் சாரோட ஆட்கள், அவர் தான் வந்து ரஜினியை கிட்னாப் பண்ண ஆள் அனுப்புறான்ற மாதிரி ஒரு அந்த இதில் போகல.
ம்.
அப்போ வந்து அதில் 2 பேர் உட்காந்து அந்த ஸ்வீட்டை பண்ணுற மாதிரி, அதுலேயும் நான் வெளியே இருந்துட்டேன். அப்புறம் அந்த ஷூட்டை முடிஞ்சோடனே என்ன பண்ணாங்க, அந்த கிட்னாப் சீனோட கண்டினியூட்டி வந்து ஹைதராபாத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு டேட் கொடுத்தாங்க.
ம். ம்.
சரி, கரெக்டாக போன வருஷம் போகி பொங்கல் அன்னைக்கு ஜனவரி 13 திடீர்னு 12ஆம் தேதி ஃபோன் பண்ணி நாளைக்கு காலைல 4 பேர் அங்கே இருக்கணும்னு சொல்லி
ஓ! பொங்கலுக்கு அங்க கூட்டு போயிட்டாங்க.
ஆமாம் அவசர அவசரமாக டிக்கெட் போட்டு கிளம்பி அங்கே போயிட்டோம்.
ஓகே.
காலைல போனோடனே ஹோட்டல் போய் இறங்கிட்டு ரெடி ஆகிட்டு 9 மணிக்கெலாம் ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். வந்தால் ஒரு கார் ஒன்று நிற்கிது. அதான் இங்கே நாங்கள் சென்னையில் ஓட்டின அதே மாதிரி ஒரு கார் அங்கே நிற்கிது. இப்போ என்னன்னா அங்கே கடத்தியாச்சு, அவ்வளோதான். கடத்தின சீனு கட் பண்ணியாச்சு, கிட்னாப் பண்ணியாச்சு. இங்கே வந்து கட் பண்ணால் எங்கள் எல்லாரையும் அடித்து போட்டுட்டு ரஜினி சார் வந்து ஃபோன் எடுத்து டைலாக் பேசுகிற மாதிரி, முருகன் அவன் எந்திரிக்க 1 hour ஆகுமே அப்படின்னு சொல்லுவார்ல, அந்த சீன் பார்த்துட்டும்.
ம். ம். ம்.
கொஞ்ச நேரத்தில் ரஜினி சார் வந்துட்டார். வந்துட்டு எல்லாம் செட்டப் அந்த முடிஞ்ச அளவுக்கு காரை வெளியே இருந்து எடுக்கிற ஷார்ட்ஸ் எல்லாம் இப்போ எடுத்துட்டாங்க. ரஜினி சார் வந்து டைலாக் பேசிட்டே இருக்காரு. அப்புறம் எங்கே என்ன ஷார்ட் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது வந்து காரில் அப்போ தான் பார்த்து குட் மார்னிங் சார் அப்படின்னா, குட் மார்னிங் குட் மார்னிங் அப்படின்னாரு.
அ.
போடா தலைவர் பேசிட்டார் அவங்ககிட்ட. பின்னாடி உட்காந்து என்ன சீன் அப்படின்னு சொல்லி கேட்டார். பேப்பர் வாங்கினார், இப்படி பார்த்துட்டே இருந்தார். இங்கே பக்கத்தில் இருக்க வந்து இப்படி தலைகீழ படுத்துருக்கணும்.
அ.
ஸோ அப்போ கேட்குறாரு, தலைகீழியா எப்படி படுக்க முடியுங்க அப்படின்னோடனே எங்கே படுத்து காட்டு அப்படின்னோடனே அந்த பையன் இப்படி படுத்து காட்டுறான்.
அ.
ஸோ பின்னாடி வந்து ஒருத்தர் படுத்துட்டாரு. நான் வந்து ஸ்டேரிங்கில், அப்பவும் ஸ்டேரிங்கில் இருக்கிறேன், பக்கத்தில் இன்னொருத்தர் இருக்கிறாரு.
அ.
சொல்லிட்டு உங்கள் கேமரா அதெல்லாம் வச்சு பார்த்தாங்க. என்ன தோணுச்சுன்னு தெரியல, திடீர்னு ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர் வந்தார்.
ம்.
சார் கொஞ்சம் வாங்க அப்படின்னு. என்னன்னொடனே நான் என்னை அந்த பொசிஷன்லேருந்து இறக்கிட்டாங்க.
ஓகே. அந்த ஷாட்ல நீங்க இல்ல.
அந்த ஷாட்டில் நான் இல்லை.
ஓகே. ஆ.
இதுக்காக வந்து இங்கே சென்னையில் ஒரு 3 நாள் ஷூட் போயிட்டு, வளசரவாக்கத்தில் ஒரு 2 நாள் ஷூட் போயிட்டு, ஹைதராபாத்தில் ஒரு நாள் போயிட்டு, என்னென்னா அவங்களுக்கு தேவை வந்து சீன் படி பின்னாடி ரஜினி சார் இருக்கார்ல, எல்லாரையும் அடிச்சு போட்டார், அவ்வளோதான்.
ம். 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 ஸோ டிரைவர் அப்ப நீட் இல்ல.
டேரெக்டாக டைலாக் தான்.
ஆ.
நான் வந்து ஸ்டேரிங் மேலே இப்படி படுத்து தான் இருக்கணும்.
ஆ.
அந்த இடத்துல நான் இருந்தாலும் தெரிய போகிறதில்ல, இல்லைனாலும் தெரிய போகிறதில்ல.
ஆ.
அதனால் நீங்கள் வேணாம் சார்னு சொல்லி நான் இறக்கிட்டு வேற ஒருத்தர் இருந்தார், அவரை படுக்க வச்சுட்டாங்க அங்கே.
ஓகே. ஆ. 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 ஆ.
சரிங்களா, படுக்க வச்சுட்டு அப்புறம் அவங்களுக்கும் சொல்ல முடியல என்னால், நீங்கள் இல்லைங்க படத்தில் இல்லைங்க அப்படின்னு.
ம்.
திருப்பி மறுபடியும் ரஜினி சார் காம்பினேஷனில் என்ன போட முடியல இதுலேயுமே.
ம்.
அப்புறம் அந்த இப்போவும் அந்த படம் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் அப்போ அந்த விநாயகம் வந்து ஒரு 3 பேரை தலைகீழ தொங்க அந்த ட்ரம்முக்குள்ளே இறக்குவாங்க.
தலையில தொங்க விட்டுருப்பாரு. ஆ. ம்.
இதான் வந்து ஒரு வில்லன் எவ்வளோ கொடூரமான காட்டுறதுக்கு.
ம்.
அதில் சென்டரில் தொங்குறது நான் தான்.
ம். ம்.
மறுபடியும் திருப்பி கூப்பிட்டு அதுக்கு ஒரு 3 நாள் ஆச்சு.
ம்.
3 நாள் டெய்லி போனோடனே பெல்ட்டு எல்லாம் போட்டு ரோப்பில் மேலே தூக்கிடுவாங்க.
ம். தலையில தொங்க விடுவாரு. ஆ.
காலையிலே சொல்லுவாங்க ரொம்ப சாப்பிடாதீங்க, வந்து தலைகீழ தொங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஜூஸ் இந்த மாதிரிலாம் குடிச்சிட்டு அது வந்தது.
ஆ. ம்.
ஸோ அதான் அந்த அசிஸ்டன்ட் டைரக்டரு அவரை பொறுத்த வரைக்கும் எனக்கு முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணியிருக்காரு அவர். ஏன்னா ஒரு படத்தில் வந்து அந்த மாதிரி எவ்வளோ பேர் போயிருக்காங்க, நடிச்சுட்டு சீன் வராமல் போயிருக்கு, கூப்பிட்டுட்டு வாய்ப்பு இல்லைன்னுலாம் சொல்லியிருக்கிறாங்க. அப்போது நான் இப்படி நடந்து வந்துட்டே இருந்தேன். அப்போ தான் லைஃப்பில் வந்து ஃபஸ்ட் டைம் ரஜினி சாரை வந்து நேரில் பார்க்குறேன்.
ம்.
திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 பவுன்சர் வந்து தள்ளு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க.
இவர் வராரு சூப்பர் ஸ்டார், அந்த ஜெயிலரோட அந்த இதில் ஒரு காக்கி Pant, Formal shirt, tuck in பண்ணிட்டு கண்ணாடி போட்டு அந்த ஹேர் ஸ்டைலில் வர எனக்கு பார்த்த உடனே அப்படியே உண்மையாலுமே ரஜினி பற்றி சொல்லுவாங்களே சிங்கம் மாதிரி இருந்தார் அப்படிலாம், அன்றைக்கி நான் ஃபீல் பண்ணேங்க.
ஓகே. காஸ்டியூமில். okay. ம்.
ஒரு சிங்கம் ஒரு காட்டில் நடந்து வந்தால் எப்படி இருக்கும், அது வந்து உண்மையாலுமே எனக்கு அதை பார்த்து சுற்றி இருக்க 50 பேர் கண்ணும் அவர் மேலே தான் இருக்குது. ரஜினி வந்து சூப்பர் ஸ்டாரு, அது அந்த வாக்கு இப்படி நடக்கிறது, அந்த வாக்கு ஒரு நிமிஷம் அப்படி பார்த்த உடனே வெச்சக்கண்ணு வாங்காமல் அப்படியே அவரையே பார்த்துட்டே இருக்கேன்.
அந்த ஸ்பீடு, எனர்ஜி இதெல்லாம். ம். ம்.
போகிறேன், சுற்றி இருக்க ஒரு 50 பேர் அவரை தான் பார்க்குறாங்க. பார்த்த உடனே சே சார் நம்ம என்ன வச்ச தலைவர் தலைவர் தான் அப்படின்ட்டு அதுதான் ஃபஸ்ட்டு அவர் பார்த்து அட்மிட் பண்ணது.
நான் மனுஷன்டா. Yeah, okay.
அதுக்கப்புறம் இது ஷூட்டிங் கடைசியில் போயிட்டு அந்த வில்லனோட இன்ட்ரடக்ஷன் சீனில் வந்து நடிச்சேன். இப்படி தான் நடித்து ஜெயிலரோட கதை.
So finally Vishal bro. Okay, so இப்போ vishal அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிகமாக வந்து அண்ணன் அண்ணன் சொல்லிட்டு ஸ்டேட்டஸாக இருக்கட்டும், இல்லை உங்களோட இன்ஸ்டாவாக இருக்கட்டும், பட் வெரி க்ளோஸ்ன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக இண்டஸ்ட்ரியில் எனக்கு தெரிஞ்சு ஒரு பெரிய ஒரு ஹீரோ கூட ஒரு க்ளோஸாக இருக்கிறீங்க அப்படின்னா எனக்கு இந்த vishal கூட தான் உங்களை நான் ரொம்ப க்ளோஸாக பார்த்துருக்கேன்.
எனக்கு லக்கு ஃபேவர் பண்ணிச்சோ இல்லையோ, என்னோடய ஃப்ரெண்டு வந்து ஃபேவர் பண்ணார் ஒருத்தர், ஹரின்னு சொல்லிட்டு.
யா,
ஹரிகிருஷ்ணன் வந்து vishal சாரோட Personal manager.
மேனேஜர். ஆ,
இவரும் நானும் வந்து ஒரு 15 வருஷமாக ஃப்ரெண்ட்ஸு. அப்போ ஹரி வந்து ஃபோன் பண்ணார், Somu உங்களுக்கு சினிமா இந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்னாரு. ரொம்ப பிடிக்கும் ஹரி, நான் என்ன சொன்னாலும் கேட்பீங்களா அப்படின்னு. நாளைக்கே ஹைதராபாத் கிளம்புறோம், 25 நாள் ஷூட்டிங்கு, ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கோங்க, ஆஃபீஸு கீஃபீஸு வேலையெல்லாம் எங்களுக்கு என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, 25 டேஸ் என் கூட வாங்க, உங்களுக்கு வந்து என்ன ரோல்லாம் தெரியும், ஆனால் கண்டிப்பாக உங்களை ஒரு நல்ல ரோல் நான் பண்ண வச்சிடுறேன் அப்படின்னு சொன்னார். உடனே நம்பி அடுத்த நாள் வந்து கிளம்பிட்டோம்.
கிளம்பிட்டீங்க. ஓகே. ஆ.
அதுதான் வீரமே வாகை சுடும் தூப்பா சரவணன் அந்த படத்துக்கு.
ம். ம்.
அதே படத்துக்கு வந்து அந்த படம் ஆடிஷன் அட்டன் பண்ணும்போது நான் போனேன், ஆடிஷனும் அட்டன் பண்ணேன்.
ம்.
இதில் அவ்வளோ பெரிய கேரக்டர்ஸ் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த படம் அப்போ லாக்டவுனால் ஸ்டாப் ஆகிடுச்சு. லாக்டவுன் முடிஞ்சு ஓப்பன் பண்ண ஹரியை நம்பி போனேன். எல்லாமே தங்க வைக்கிறது எல்லாமே அவரே பார்த்துக்கிட்டாரு. அப்படின்னா vishal சார் மாதிரி ஒரு ஹீரோ வந்து ஒரு படத்தில் ஒரு கேரக்டரை தேடி போகிறார் அந்த ஹீரோ.
ம்.
அந்த கேரக்டர் தான் நான் ஒரு கொலை பண்ணியிருப்பேன், அதை வச்சு தான் அந்த கதையை.
ம்.
அந்த ஏன் அந்த அவன் ஏன் செத்தான் அப்படின்றத அவன் நான் தான் கொலை பண்ணியிருப்பேன், நான் பிடிச்சி மெயின் வில்லனை போய் ரீச் ஆகுது அந்த சீன்.
ஒருத்தவங்களா மாற்றி மாற்றி தேடுவார் அதில். ம். ஆ.
அந்த கேரக்டர் வந்து எனக்கு அந்த படத்தில் வந்து அமைஞ்சுது.
ம்.
முதல் நாள் கூட நைட்டு ரூமில் இருக்கும்போது ஹரி சொல்கிறாரு, Somu இது வந்து பெரிய வாய்ப்பு, நீங்கள் வந்து ஒரு கூட்டத்தில் அட்மாஸ்பியராக நின்று இருக்கீங்க, இப்போ வந்து ஒரு டைலாக் ஒரு ஆர்டிஸ்ட்டாக கேரக்டர் ஆர்டிஸ்ட்டாக நீங்கள் பண்ண போகிறீங்க, நீங்கள் நல்லா பண்ணிட்டீங்கன்னா யாரும் வந்து என்னை பாராட்ட மாட்டாங்க, ஆனால் நீங்கள் தப்பாக பண்ணிட்டீங்கன்னா என்னை தான் திட்டுவாங்க, ஹரியோட ஃப்ரெண்டுன்னு சிம்பிளாக சொல்லிட்டு போயிடுவாங்க, அதனால் என் பேரை காப்பாற்றுங்க அப்படின்னு நைட்டு கூட சொல்கிறாரு.
ம். ம்.
அடுத்த நாள் காலையில் ஷூட்டிங் ஸ்பாட் போகிறோம். vishal சாருக்கு எப்படி அப்படின்னா, அதை சாருன்னு ஃபஸ்ட்டு, இப்போ நான் vishal அண்ணன் தான் சொல்லுவார்.
ஆ.
அந்த முதல் நாள் அந்த ஷூட்டிங் நான் சொன்னல, அது வந்து ராமோஜி ஃபிலிம் சிட்டியில் பின்னாடி ஒரு காடு ஃபாரஸ்ட்டில் வந்து சேசிங் சீன் ஓடணும்.
ம்.
vishal சார் என்னை துரத்துவார், அதான் என்னை பிடிச்சிட்டு அந்த கொலை பண்ணவொடனே தேடி பிடிச்சிட்டாரு, என்னை துரத்துவார், நான் ஓடணும்.
லுங்கி பனியன் தான். அப்போ என்ன பண்ணிட்டாங்க, அது ஒரு காடு ஃபாரஸ்ட் மாதிரி இருக்குது.
ம்.
அங்கே என்ன பண்ணிட்டாங்க, ஒரு நார்மல் செருப்பு எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டாங்க எனக்கு. ஃபஸ்ட்டு vishal நான் பார்த்தாரு, பார்த்துட்டு யார் இந்த செருப்பு கொடுத்தது, ஓடும்போது கால்லெல்லாம் முள்ளு கீறும், ஸ்டாப் வச்ச செருப்பு கொடுங்க இந்த தம்பிக்கு அப்படின்னாரு. ஃபஸ்ட் நாள் பார்த்துட்டு உடனே எனக்கு ஒரு ஸ்டாப் வச்ச செருப்பு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க.
ம்.
கொடுத்துட்டு ஃபஸ்ட்டு ஓடும்போது நான் ஓடுறேன், அவர் என்னை துரத்துறாரு.
ம்.
ஃப்ரேம் இவ்வளோ தான், கூடவே வந்து டூ வீலரில் வச்சுட்டு ஃபைட் மாஸ்டர் எடுத்துகிட்டு வராரு. ஐயோ நம்ம ஒரு வேளை தப்பாக கப்பாக ஓடிட்டோம்னா இதுவாகிடும்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுறேன், ஃபஸ்ட்டு ஷாட் வச்சோடனே என்னால் முடிஞ்ச அளவுக்கு தம் கட்டி பிச்சுட்டு இவர் ஆமாம் இவர் என்னை பிடிக்கவே கூடாது, ஆமாம் கரெக்ட், இந்த வார்த்தை இப்போ நீங்கள் சொல்கிறீங்களா ஃப்ரேமில் இல்லைன்ட்டு.
இப்போ ஃப்ரேம்ல இல்லை.
அதை வந்து அவர் எனக்கு சொல்கிறார், vishal அண்ணா வந்து இவர்மா இவ்வளோ தான் ஃப்ரேமு, கேமரா வந்து எனக்கு தான் வைப்பாங்க, உனக்கு வைக்க மாட்டாங்க, நீ ஓடிட்டீன்னா நீ வரமாட்ட, டேரக்ட் என்னை மட்டும் எடுத்துகிட்டு டேக் ஓகேன்ட்டு போயிடுவார், நீ வந்து என் கூட ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ்லேயே ஓடினா தான் ரெண்டு பேரும் வருவோம் அப்படின்னு வந்து ஒரு அன்றைக்கி தான் நான் நினச்சேன்.
ஏ ஏ ஏ. ம். ம். ஓகே.
உண்மையாலுமே வந்து எவ்வளோ பெரிய ஒரு மனசு. வெளியே ஆயிரம் நீங்கள் வந்தோடனே கேட்டீங்க என்னங்க நிறையா கான்ட்ரவர்சியாக இருக்குது அவரை பற்றி ட்ரோல்ஸ் எல்லாம் இருக்குன்ட்டு.
எஸ்.
இதுதான் வந்து அவரோட கேரக்டர், உண்மையான கேரக்டர். அப்போ தான் வந்து நான் இதை நினச்சேன், இவர் கூட நடிக்கிறது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு, ஒரு பாக்கியம் சொல்லிட்டு. அப்புறம் அதுவும் அவரும் லீட் சொல்கிறாரு.
ம்.
நான் வந்து அப்பப்போ ஒய் அப்படின்னு குரல் கொடுப்பேன், என்னை இப்படி திரும்பி பாரு, ஸோ that நான் எவ்வளோ தூரத்தில் இருக்குன்னு நீ மேனேஜ் பண்ணிக்கோ அப்படின்னு ஒரு விஷயம் எனக்கு சொல்லி கொடுத்தாரு.
ம். ம்.
அடுத்த ஷாட்டு மறுபடியும் அதே மாதிரி வச்சாங்க, பண்ணாங்க, மேலே ட்ரோன் வச்சாங்க. அந்த ஷாட்டு ஒரே ஷாட்டில் வந்து ஓகே ஆயிடுச்சு.
ம்.
இப்போ மாஸ்டர்லாம் வந்து பயங்கரமாக பாராட்டுன்னு, இவர் வந்து டார்லிங் சூப்பர் டார்லிங் அப்படின்ட்டாரு. அங்கே போய் நின்னோடனே இவரோட அசிஸ்டன்ஸ் எல்லாம் ஓடி வராங்க. ஃபஸ்ட்டு இந்த தண்ணி பாட்டில் வந்து அந்த பையனை கொடு அப்படின்னாரு. ஒரு ரியலாக ஓடுறோம், அப்போ எவ்வளோ மூச்சு வாங்கணும்
ஸோ ரெண்டு பேருக்குமே அந்த ஒரு இது இருக்கும். பட் ஆனால் அது அவரை கேர் பண்ண வரவங்கள்ட்ட உங்களை கேர் பண்ண சொல்கிறாரு.
இருக்கும். ஆமாம், எனக்கு கொடுக்க சொல்கிறார் அவரு, அந்த பையனுக்கு முதல்ல தண்ணி கொடு அப்படின்னாரு.
ஓகே. ம்.
கொடுத்துட்டு அதே மாதிரி அவர் சொன்ன மாதிரியே கரெக்டாக முள்ளுலாம் கீறி இருக்கு, முள்ளுலாம் கீறி இருக்கு.
ம். ஆ. எஸ்.
என்கிட்ட வர்றதுக்கு எல்லாம் யோசிக்கிறாங்க, அது ஒரு தெரியாத ஆர்டிஸ்ட் போதில் அவர் வந்து அந்த அசிஸ்டன்ட் கிட்ட வந்து டெட்டால் போட்டு விடுவானுக்குன்னாரு.
ஆ. ஓகே.
அவரோட பர்சனல் அசிஸ்டண்ட்டு, அந்த அவருக்கு ஒரு கிட்ட இருக்கும்ல, டெட்டால் எல்லாமே காட்டன் எல்லாம் வச்சுருப்பாங்க. என் காலில் வந்து டெட்டால் போட்டாங்க எனக்கு.
ஆ. ஓகே. ம்.
அன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு அவர் மேலே வந்து எனக்கு இம்ப்ரெஷன் வந்து ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் மட்டும் கிடையாது, ஒரு குட் ஹியூமன் பீயிங்.
ம்.
அது தொடர்ந்து அவர் கூட நான் ட்ராவல் பண்ணி எல்லாத்துலேயுமே வந்து ஏதாவது அந்த சேசிங் சீன் இருக்குல்ல, அதோட எண்டு வந்து நான் ஓடுவேன், ஒரு லாரி வந்து என்னை இடித்து நான் செத்துருவேன்.
ம்.
அதான் வந்து அதை வந்து படத்தோட கடைசி நாள் இங்கே கேளம்பாக்கத்தில் ஒரு ஹைவேஸில் எடுத்தாங்க. இந்த நான் ஓடினது படத்தோட ஃபஸ்ட்டு நாள்.
ஓகே.
இது அடிபடுறது வந்து 3 மாதம் கழிச்சு படத்தோட கடைசி நாள் இங்கே கேளம்பாக்கம் ஹைவேஸில்.
ம்.
அப்போ என்னை வந்து ஒரு லாரி இப்படி முட்டணும். ஒரு ஒரு சீன்லேயும் நான் வந்து தயக்கப்பட்டு இப்படி நிற்கிறேன்.
ம்.
ஆனால் ஃபைட் மாஸ்டர் வந்து செஸ்ட்டை வந்து இடிங்க இடிங்க அப்படின்றாரு. vishal சார் பார்த்தாரு, பேடு ஏன் கொடுக்கல அவனுக்கு அப்படின்னாரு. செஸ்ட்டில் பேடு எடுத்துன்னு வரல சார் அப்படின்னோடனே, என் காரில் என்னோடய பேடு இருக்கும், போய் எடுத்துன்னு டிரைவர் அனுப்பிச்சார். அவர் பர்சனலாக வச்சுருப்பார்.
ம்.
என் பேடு எடுத்துன்னு சொல்லிட்டு இன்னும் அந்த ஃபோட்டோ நெட்லலாம் இருக்கும். அவர் அந்த பேடை போட்டு எனக்கு அந்த பின் குத்தி ஒரு ஃபோட்டோ அப்படியே இருக்கும்.
ஓகே.
ஏன்னா பேடு போட்டு இப்போ தைரியமாக அவனை பேடு இல்லாமல் எப்படி போய் லாரியில் போய் நெஞ்சு எடுத்துகிட்டு போய் இடிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பண்ணிவிட்டு அவனை மேலே அவ்வளோ பெரிய க்ரெயினில் ஹைட்டில் படுக்கிறேன். பார்த்துட்டு அப்போவும் அந்த வார்த்தையை சொன்னார், டார்லிங் சூப்பர் டார்லிங் அப்படின்ட்டு அவர் சொன்னார். டேய் எங்கடா இருந்தா இவ்வளோ நாள் நீ அப்படின்னு. சார் நம்ம ஃபைட்டர் கிடையாது.
பட் பாராட்டணுன்ற அவசியம் கூட கிடையாதுல்ல. ஸோ அந்த
ஆமாம், அவ்வளோ பேர் க்ரௌட் நிற்கிறாங்க, நான் மேலே தொங்குறேன் 20 அடி ஹைட்டில், எங்கடா இருந்தா இத்தனை நாள் நீ, ஏதாவது சர்க்கஸில் வேலை செஞ்சிருந்தியா அப்படின்றாரு.
ம்.
ஏன்னா அவங்க அந்த கொக்கிலாம் போட்டு தூக்குறாங்க, நம்ம ஃபைட்டர் கிடையாது, எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, கரெக்டாக பண்ணி டேக் ஓகே ஆயிடுச்சு.
Okay okay
அதனால் அப்பவும் வந்து விஷ் பண்ணார். அது பேப்பர் எல்லாமே வந்தது, vishal இடம் பாராட்டு பெற்ற நடிகர் Somu அப்படின்னு சொல்லிட்டு.
okay.
ஸோ அதனால் வந்து போக போக அவர் மேலே இருக்கிற எனக்கு மரியாதை ரெஸ்பெக்ட் வந்து ரொம்ப கூட்டிகிட்டே இருக்கு.
ஸோ இதுதான் அந்த ரிலேஷன்ஷிப்புக்கு முக்கியமானது.
ஆமாம், அதனால் வந்து எனக்கு வந்து எப்படியாவது அவர் கூட எல்லா படத்துலையும் ட்ராவல் பண்ணிடணும்.
ஸோ இப்போ இந்த vishal சார் மேலே உள்ள இந்த ட்ரோல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? Because நீங்கள் அவர் கூட ரியலாக ட்ராவல் பண்ணியிருக்கீங்க. அட் the same time வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு நடிகராக இருந்தாலும் ஒரு சக மனிதர் மேலே, ஒரு சக நடிகர் மேலே கேர் காட்டுற அளவுக்கு நீங்கள் பார்த்துருக்கீங்க. பட் அவர் சாப்பிடும் போது அவர் ப்ரே பண்ணுற விஷயம் ட்ரோல் ஆகுது, அவர் சைக்கிளில் போகிற விஷயம் ட்ரோல் ஆகுது.
அந்த கொஸ்டினை உள்ளே எடுத்துன்னு வந்துட்டீங்க.
எஸ், இல்லை எனக்கு புரியல, நீங்கள் நடிச்சும்
இல்லை, அதுதான் நான் சொல்கிறேன்ல, இந்த சொசைட்டியில் வந்து ஒரு பேட்டர்ன் இருக்குது. நீங்கள் வந்து யார் கண்ணிலையும் படாமல் நீங்கள் சைலண்ட்டாக போயிட்டு வந்தீங்கன்னா உங்களை யாரும் வந்து டிஸ்டர்பே பண்ண மாட்டாங்க. இன்றைக்கி இண்டஸ்ட்ரியிலையோ சொசைட்டிலையோ ஒரு ஹைலைட்டடாக ஒரு ஃபோக்கஸ்டாக இருக்காங்களோ அவங்கள பற்றி விமர்சனம் வச்சாதான் நம்ம வளர முடியுன்றது ஒரு கான்செப்ட்.
ம்
அதனால தான் இப்போ எதாவது சொல்கிறேன், நான் பர்சனலாக நான் பார்க்குற வரைக்கும் அவர் பண்ணுறது எல்லாமே வந்து நல்ல விஷயங்கள் தான்.
ம்
இப்போ இன்னொரு விஷயம், லத்தின்னு ஒரு படம் இங்கே திருவள்ளூர் பக்கத்தில், அது என்ன நல்ல நார்த் சைடில் ஏதோ ஒரு ஊர், அங்கே ஷூட்டிங், போலீஸ் ஸ்டேஷனில் ஷூட்டிங், நைட் ஷூட் நடந்துகிட்ருக்கு.
ம்.
அப்போது ஒரு சின்ன பையன், ஒரு 14-15 வயசு பையன் தான் லைட் மேன் அசிஸ்டண்ட்டாக வரான். கையில் அந்த டேப் மாட்டின்னு இந்த ஃபோட்டோ பிளேட்னு ஒரு டிபார்ட்மெண்ட் சொல்லுவாங்களே, வந்தவொடனே அப்படியே லைவாக நான் பார்க்குறேன். கூப்பிட்டு இங்கே வா, உனக்கு என்ன வயசாகுது அப்படின்னா அவன் 13 14 ஏதோ சொன்னான். ஏன் எதுக்கு வேலைக்கு வந்த அப்படின்னோடனே, நான் எனக்கு 12th முடிச்சிட்டேன், காலேஜ் படிக்கிறதுக்கு வந்து வீட்டில் காசு இல்லை அப்படின்னோடனே, யார் வந்து இன்சார்ஜ் யார் அப்படின்னு கூப்பிட்டு டக்குன்னு அரிய கூப்பிட்டார். அரிய கூப்பிட்டு உனக்கு என்ன படிக்கணும் அப்படின்னா அவன் ஒரு கோர்ஸ் சொன்னான். எந்த காலேஜில் படிக்கணும்னு. ஹரி இந்த பையனை நாளிலேருந்து வேலைக்கு வரக்கூடாது, இவன் என்ன கேட்குறானோ காலேஜில் சேர்த்து விட்டு ட்ரஸ்ட்லேருந்து ஃபீஸ் கட்ட சொல்லு. கண் எதிர்க்க நான் பார்த்தேன் இந்த விஷயத்த.
இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் ஒரு நடிகராக சக மனிதர்களுக்கும் மக்களுக்கும் செய்கிறாரு. ஆனாலும் அவர் மேலே உள்ள குற்றச்சாட்டு இருந்துகிட்டே இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக தயாரிப்பாளர் சங்கத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா Dhanush மேலேயும் vishal மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா red card அலர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லது இப்போ ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து அவங்களோட ப்ரொஃபஷனல் ரீதியாக அவங்கள வந்து ஹோல்ட் பண்ணுறாங்க. ஸோ இதை எப்படி பார்க்குறீங்க? ஒரு நடிகராக நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லைங்க, அதுதான் வந்து இந்த சொசைட்டியில் வந்து ஒருத்தர் வளர்றாருன்னா இதெல்லாம் வந்துட்டு இப்போ என்னன்னா இதோட முடிவு எங்கே இருக்குன்னு தான் பார்க்கணும்.
ம் ம்
இதனால் வந்து vishal சார் வந்து நடிக்க விடாமல் நிறுத்திடுவாங்களா, இல்லை வந்து அவர் சொத்து பறிமுதல் பண்ணுவாங்களா, இல்லை படமே அப்படிலாம் கிடையாது.
ம் ம்
இது பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் ஒன்றுமே இருக்காது.
ம்
மார்க் ஆண்டனி படம் வரும்போதெல்லாம் அவ்வளோ கேஸ் நான் லைக்கா இந்த கேஸ் அது இதுன்னு சொன்னாங்க. இது கிட்டத்தட்ட படமே ரிலீஸ் பண்ணக்கூடாது அந்த மாதிரி நிறையா இருந்தது. கடைசியில் எதுவுமே நடக்கலையே. ஹைகோர்ட்டே வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு படம் ரிலீஸ் ஆகி 100 கோடி கலெக்ஷனும் ஆயிடுச்சு.
ஆமாம், மிகப்பெரிய ஹிட்.
ஸோ அதனால் இப்போ என்னன்னா, யார் ஒருத்தர் லைம் லைட்டில் இருக்காங்களோ அவங்க மேலே நம்ம ஒரு பழியை சுமத்தினா, அவதூறு சுமத்தினா நம்மளை மீடியா திரும்பி பார்க்கும் அப்படின்ற ஒரு கூட்டம் இருக்குது. அவங்க பண்ணுற அந்த காரியம் தான் அது. மற்றபடி அவர் நம்பி இப்போ கடைசியாக அவர் நம்பி பணம் போட்ட ப்ரொடியூசருக்கு லாபம், டைரக்டருக்கு லாபம், சரிங்களா? அவருக்குன்னு ஒரு ஃபேன்ஸ் இருக்குது, அவங்க என்றைக்குமே வந்து அவரை விட போகிறதில்ல. அதை மீறி என்ன மாதிரி புது புது ஃபேன்ஸ் உருவாக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா அவரோட ஆக்ஷன்ஸை லைவாக பார்க்கறதுனால. இப்போ நான் போனேன் நடித்தேன் வந்தேன்னு இல்லாமல் அந்த இடத்துல அவர் பண்ணுற ஏதோ ஒரு விஷயம் வந்து என்னை அட்ராக்ட் பண்ணுது. அதனால் இந்த குற்றம் சுமத்துறவர்கள் பழியெல்லாம் வந்து இது எங்கே போய் முடியுதுன்னு தான் பார்க்கணும். இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க, அது பார்ப்போம் அது எங்கே போய் முடியும். நான் சொல்ல பாருங்க, ஒன்றுமே இல்லாமல் கொஞ்ச நாள்ல காணாமல் போயிடும். ஸோ அதனால்
ஓகே, அதே மாதிரி அவர் வந்து இப்போ பார்க்கும்போது இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க, தளபதி இன்னைக்கு அரசியல் போயிட்டாரு, புரட்சி தளபதி வந்து பார்த்தீங்கன்னா தளபதியாக, ஐ மீன் தளபதி வந்து இன்னைக்கு அரசியல் போயிட்டாரு, ஆனால் புரட்சி தளபதி வந்து பார்த்தீங்கன்னா தளபதி ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு முயற்சி எடுக்கிறாரு அப்படின்னு ஒரு டாக் இருக்கு.
இல்லை, அது எல்லாமே இப்போது விஜய் இதே விஜயை வந்து ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி அவர் ரஜினி அவர் ட்ரை பண்ணுறாருன்னு பேசின அதே உலகம் தானே இது. இப்போது அது முடிஞ்சிருச்சு, அவங்க முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. இப்போ இன்னைக்கு ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க, சிவகார்த்திகேயன் விஸ் தனுஷ்க்கு.
Dhanush, yes sir.
ஆமாம், இந்த மாதிரி வந்து இதெல்லாம் போயிட்டே தான் இருக்கும். இதுக்கு அவங்களுக்கு தேவை வந்து அவங்கள பற்றி பேசிகிட்டே இருக்கணும், அவங்களோட நியூஸ் வந்து வித்துனே இருக்கணும், அதுதானே. அதுக்காக நடந்துகிட்டே தான் இருக்கும். நாளைக்கு என்னை பற்றி கூட பேசலாம், இந்த மாதிரி விஷாலை பற்றி பேசினா நடிகர் சோமுன்னு கூட வரலாம், சரிங்களா? அதனால் அதெல்லாம் இருந்துகிட்டே தான் இருக்கும். நம்ம நம்ம வேலை உண்டு அப்படின்னு போயிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இது நம்மளை எதுவும் பாதிக்காது.
Okay, so very nice. இந்த டைம் வந்து ரொம்பவே எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். அண்ட் விஷாலான பற்றி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம். Wish all the best brother.
Thank you. அதுக்கு முன்னாடி இன்டர்வியூ முடிக்கிற ஒரே விஷயம், வர ஆகஸ்ட் 29 வந்து vishal எனக்கு பர்த்டே.
Okay,
so இதை ஒரு வாய்ப்பாக எடுத்துகிட்டு அவருக்கு நான் விஷ் பண்ணிடுறேன். vishal அண்ணா பிறந்தநாள் வாழ்த்துக்கள், ஹாப்பி பர்த்டே. என்றைக்கும் பர்த்டே அன்றைக்கி உங்களை நான் பார்க்க வருவேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களை சேர்ந்துச்சுன்னா வாழ்த்துக்கள்.
so nice, so nice, very nice brother. Anyway sir, thank you so much.
Thank you, thank you.
And once again Vishal ப்ரோக்கு இந்த இன்டர்வியூ சார்பாக நாங்களும் அட்வான்ஸ்டாக ஹாப்பி பர்த்டே ஷேர் பண்ணுறோம். ஒன்ஸ் அகேன் ஸோ Cinemazda நேயர்கள் சார்பாகவும் Cinemazda team சார்பாகவும் விஷ் ஹாப்பி பர்த்டேண்ணா.